நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ் நடிகர் RAJINIKANTH அவர்களுக்கு அஹ், தாதாசாகேப் பால்கே விருது வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க நேற்று. அந்த முழு விவரத்தை பார்ப்போம். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ், விவரங்களை பார்ப்போம். நூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதன் முதல்ல ராஜா ஹரிச்சந்திரா என்கிற முழு நீள திரைப்படத்தை இயக்கியவர் தாதாசாகேப் பால்கே. அவருடைய பெயரில் தான் அஹ், தாதாசாகேப் பால்கே விருது திரைப்படத்துறைக்கு வழங்கி வராங்க. தாதாசாகேப் பால்கே விருது பெறதில் ஐம்பத்தி ஓராவது நடிகர் நடிகர் RAJINIKANTH. நடிகர் RAJINIKANTHுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான தாதாசாகேப் பால்கே விருது வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா, இது ஒரு நினைவுபடுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்தா அஹ், இது தொடர்பாக மத்திய அமைச்சர் என்ன கூறியிருக்கிறாருன்னா, பிரகாஷ் ஜவடேகர் கூறியதாவது: பிரபல பின்னணி பாடகி ஆஷா போஸ்லே, நடிகர் மோகன்லால், சங்கர் மகாதேவன், விஸ்வஜித் சாட்டர்ஜி, சுபாஷ் கை உள்ளிட்ட அஞ்சு பேர் அடங்கிய நடுவர் குழுவினர் தாதாசாகேப் பால்கே விருதுக்கு நடிகர் RAJINIKANTH பெயரை ஒருமனதாக தேர்வு செய்து இதைத் தொடர்ந்து அவரது பெயரில் அறிவிச்சிருக்கிறாங்க. திரைப்பட உலகில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக RAJINIKANTH வந்து முடிசூடா மன்னராக இருக்கிறதா, சூரியனைப் போல பிரகாசித்து வருவதாகவும் புகழ்ந்து சொல்லியிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி மற்றும் இதர போட்டித் தேர்வுகளில் இது போன்ற வினாக்கள் இடம்பெறுவது உண்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு உண்டான பயனுள்ள தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.